ஓம் சர்க்குரு ஸ்ரீனிவாச சித்தர் சுவாமிகள் திருவடி போற்றி.
பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆடி ஒன்று ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி. சமூகத்திலிருந்து தனித்து இருப்பதற்கான சூழ்நிலைகள் அமையும். செயல்களில் தன்மையறிந்து செயல்படவும். பயனற்ற பேச்சுக்களை தவிர்க்கவும். எதிலும் அவசரப்படாமல் பொறுமையுடன் செயல்படவும். ஜாமீன் விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களால் விரயங்கள் ஏற்படலாம். ஏற்ற இறக்கமான நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறம். அஸ்வினி தனித்து செயல்படுவீர்கள். பரணி கவனம் வேண்டும். கிருத்திகை விரயங்கள் உருவாகும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பலதரப்பட்ட மக்களின் அறிமுகம் ஏற்படும். எதிராக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். சுவையான உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். பயணங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். தவறிய சில பொருட்கள் பற்றிய குறிப்பு கிடைக்கும். அதிகார மமதையில் செயல்படுவதை தவிர்க்கவும். கூட்டாளிகளின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். நன்மைகள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். கிருத்திகை எதிர்ப்புகள் விலகும். ரோகிணி குறிப்புகள் கிடைக்கும். மிருகசிரட்சம் புரிதல்கள் உருவாகும். மிதுனராசி அன்பர்களுக்கு நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். உயர் அதிகாரிகளின் ஆலோசனைகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகளின் மூலம் மாற்றங்கள் உருவாகும். பங்கு வர்த்தக விஷயங்களில் பொறுமை வேண்டும். மனதில் ஆராய்ச்சி சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் பொன் நிறம். மிருகசிரட்சம் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். திருவாதிரை மாற்றங்கள் ஏற்படும். புனர்பூசம் உதவிகள் கிடைக்கும். கடகராசி அன்பர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். துணைவர் வழியில் ஆதாயம் உருவாகும். பழைய நினைவுகளின் மூலம் சோர்வுகள் உருவாகும். மேல்நிலை கல்வியில் ஆர்வமின்மை ஏற்படும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். பொழுதுபோக்கு செயல்களால் கையிருப்புகள் குறையும். தடைகள் மறையும் நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். புனர்பூசம் அறிமுகம் ஏற்படும். பூசம் ஆர்வமின்மை உருவாகும். ஆயில்யம் கையிருப்புகள் குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு உறவுகளின் வழியில் அனுசரித்து செல்லவும். கடன் செயல்களில் சிந்தித்து முடிவெடுக்கவும். சஞ்சலமான சிந்தனைகளின் மூலம் குழப்பங்கள் உருவாகும். உடன் பிறந்தவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். பயணத்தில் மித வேகம் நல்லது. கூட்டு வியாபாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். பணிகளில் புதிய வாய்ப்புகள் அமையும். ஆர்வம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். மகம் அனுசரித்து செல்லவும். பூரம் சிந்தனைகள் மேம்படும். உத்தரம் வாய்ப்புகள் கிடைக்கும்.
கன்னிராசி அன்பர்களுக்கு மாறுபட்ட அணுகுமுறைகளால் எண்ணியவை ஈடேறும். சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல்கள் அமையும். குழந்தைகளின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஒத்துழைப்பு ஏற்படும். முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் முன்னேற்றங்கள் உருவாகும். சாந்தம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். உத்திரம் லாபகரமான நாள். ஹஸ்தம் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். சித்திரை முன்னேற்றம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்களுக்கு உணவு விஷயங்களில் ஆர்வம் உருவாகும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பு ஏற்படும். புதிய நபர்களால் சில மாற்றமான சூழல்கள் உருவாகும். மனை விற்பனையில் லாபம் ஏற்படும். பந்தய விஷயங்களில் கவனம் வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு மேன்மைகள் உருவாகும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். செலவு நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். சித்திரை ஆர்வம் உருவாகும். சுவாதி லாபம் ஏற்படும். விசாகம் மேன்மை உண்டாகும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு தற்பெருமை சார்ந்த சிந்தனைகளை குறைத்து கொள்ளவும். உடல் தோற்றத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். மற்றவர்களின் கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படுவது நல்லது. திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். ஆவணம் சார்ந்த பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். குழப்பங்கள் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விசாகம் கவனம் வேண்டும். அனுஷம் மதிப்பளித்து செயல்படவும். கேட்டை பொறுப்புகள் மேம்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியம் மூலம் தடைப்பட்ட சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. புதுவித பயணங்களின் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். நீண்ட நேரம் கண்விழிப்பதை தவிர்க்கவும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வெற்றி நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் கரும் சிவப்பு நிறம். மூலம் தடைகள் மறையும். பூராடம் தெளிவுகள் பிறக்கும். உத்ராடம் விருப்பங்கள் நிறைவேறும். மகர ராசி அன்பர்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடம் சிறு சிறு விவாதங்கள் தோன்றி மறையும். விலை உயர்ந்த பொருட்களின் மீது கவனம் அதிகரிக்கும். புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படவும். வியாபாரத்தில் மாற்றமான சூழ்நிலைகள் உருவாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் மாற்றமான வாய்ப்புகளும் கிடைக்கும். எழுத்து சார்ந்த துறைகளில் புதிய அனுபவம் பிறக்கும். விவேகம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். உத்ராடம் வாதங்கள் மறையும். திருவோணம் சிந்தித்து செயல்படவும். அவிட்டம் அனுபவம் பிறக்கும்.
கும்பராசி அன்பர்களுக்கு உலக வாழ்க்கை பற்றிய புதுவிதமான கண்ணோட்டம் பிறக்கும். கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உடனிருப்பவர்களால் பொறுப்புகள் அதிகரிக்கும். எண்ணங்களில் இருந்து வந்த சோர்வுகள் நீங்கும். வியாபார பணிகளில் சில மாற்றமான சூழ்நிலைகளும் உருவாகும். மறைவான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். இரக்கம் வேண்டிய நாள். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் புதுமையான நாள். சதயம் பொறுப்புகள் மேம்படும். பூரட்டாதி புரிதல் உண்டாகும். மீனராசி அன்பர்களுக்கு வெளியூர் பயணங்கள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். காப்பகம் பணிகளில் ஆதாயம் மேம்படும். புதிய முயற்சிகளில் மாறுபட்ட அனுபவங்கள் ஏற்படும். தந்தை வழியில் ஒத்துழைப்பான சூழல்கள் உருவாகும். இன்பம் நிறைந்த நாள். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். பூரட்டாதி பயணங்கள் கைகூடும். உத்திரட்டாதி ஆதாயம் மேம்படும். ரேவதி ஒத்துழைப்பான நாள். நாளைய பதிவில் சந்திப்போம். நன்றி.